இயேசுவின் பனிரெண்டு சீஷர்கள் இரத்த சாட்சிகளாக மரித்தது போலவே புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள பலரும் பல சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் மத்தியிலும் இயேசுவுக்காக மிகவும் வைராக்கியம் பாராட்டி ஊழியம் செய்து இரத்த சாட்சிகளாக மரித்தார்கள். நாம் பார்க்கவிருப்பது அப்போஸ்தலனாகிய பர்னபா பற்றிதான். யார் இவர்? இவரின் குடும்ப பின்னணி என்ன? இவரின் குணநலன்கள் என்ன? எப்படி கிங் மேக்கராக இவர் திகழ்ந்தார்? இயேசுவுக்காக என்னவெல்லாம் செய்தார்? என்னென்ன தியாகங்கள் செய்தார்? எப்படி ஊழியம் செய்தார்? பவுலுக்கும் இவருக்கும் நடந்த வாக்குவாதம் என்ன? எப்படி இவர்கள் பிரிந்தார்கள்? வேதாகமத்தை தாண்டி இவரை பற்றிய சரித்திர வரலாற்று தகவல்கள் என்ன? கடைசியில் எப்படி இவரை கல்லால் அடித்து படுகொலை செய்தார்கள் என்பது பற்றியும், இவரது உடலை எப்படி அடக்கம் செய்தார்கள் என்பது பற்றியும் பலருக்கும் தெரியாத பர்னபாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி விரிவாக பார்க்கலாம். பல தகவல்கள் உள்ளது. ஆகவே வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நம் Bible Wisdom Tamil சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செஞ்சுக்கோங்க. அவன் நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனுமாக இருந்தான். அநேக ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள் என்று அப்போஸ்தலர் பதினொன்னு இருபத்தி நாலு சொல்கின்றது. பர்னபாவின் குணநலன்களையும் அவர் ஊழியத்தின் பலன்களையும் பற்றி சிறப்பாக விளக்கும் வசனம் இது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு துணையாக ஊழியம் செய்ய சென்ற போதிலும் கூட பர்னபாவும் ஊழியத்தில் திறமை பெற்றவராகவே விளங்கினார் என்பதை இந்த வசனம் நிரூபிக்கின்றது. அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்களில் பர்னபா அறிமுகம் செய்யப்படுகின்றார். சீப்புரு தீவானும் லேவியனும் அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் என்று அர்த்தம் கொள்ளும் பர்னபா எனும் மறுபேர் பெற்றவனுமாகிய யோசே என்பவன் தனக்கு உண்டாயிருந்த நிலத்தை விற்று அதன் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலர்களுடைய பாதத்திலே வைத்தான். ஆஹா, ஒரே வாக்கியத்தில் எத்தனை செய்திகள்! பர்னபாவின் கொடுக்கின்ற குணமும் இங்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சீப்புரு தீவு மத்திய தரைக்கடலின் நடுவில் இருக்கும் ஒரு தீவு. இதன் கிழக்கு கடலோரத்தில் இருந்த சாலமி பட்டணத்தை சேர்ந்தவர்தான் பர்னபா. இவரது இயற்பெயர் யோசே. அப்போஸ்தலர்களால் ஆறுதலின் மகன் என்று அர்த்தம் கொள்ளும் வகையில் பர்னபா என்று பெயரிடப்பட்டு அழைக்கப்பட்டார். ஊழியத்தில் கஷ்டங்களினால் சோர்ந்திருக்கும் போது அவர்களுக்கு ஆறுதல் அளித்து ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தியதால் இந்த பெயரை அவர் பெற்றார். வரலாற்றில் பார்க்கும்போது ஆதரவில்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் உதவுவதில் பர்னபா மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்தாராம். பஞ்சத்தில் அவதிப்படும் மக்களுக்கு உதவியாக பணம் சேர்ப்பதில் அவர் ஆர்வமாக ஈடுபடுவதையும் அவற்றை அவர்களிடம் கொண்டு சேர்ப்பதையும் அப்போஸ்தலர் பதினொன்னு இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள் வெளிப்படுத்துகின்றன.
குறுகிய மனப்பான்மையும் சந்தேக குணமும் இல்லாத கிருபை நிறைந்த மனிதர் பர்னபா. இவரது இயல்பிலேயே மன்னிக்கும் குணம் இவரிடம் இருந்தது. மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை விட அவர்களுடைய சிறப்பான இயல்புகளை கண்டு அவர்களை ஊக்குவிப்பதில் வல்லவராக இருந்தார் இவர். பனிரெண்டு சீஷர்களில் ஒருவராக இல்லாத போதிலும் கூட பல நாடுகளில் சுவிசேஷம் வேரூன்றுவதற்கு இவரது ஊழியம் பயன்படுத்தப்பட்டது. இவரது நற்குண இயல்புகளினாலும் விசுவாசத்தினாலும் தம்மை பரிசுத்த ஆவியானவருக்கு இவர் ஒப்பு கொடுத்ததினால் மட்டுமே இது சாத்தியமானது. மார்க்கு எனும் பெயர் கொண்ட யோவான் பர்னபாவிற்கு உறவினன். இந்த மார்க்கு பற்றிய விரிவான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். எருசலேமில் இருந்த மார்க்குவின் வீட்டில்தான் அப்போஸ்தலர்கள் அடிக்கடி கூடி அங்கு ஜெபிப்பது வழக்கம். எனவே பர்னபாவுக்கு அனைவருடன் பழகுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. எருசலேம் சபையில் பர்னபா ஒரு முக்கியமான ஊழியராகவும் விளங்கினார். கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டு மனம் திரும்பிய சவுலை அப்போஸ்தலர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தது பர்னபாதான். கிறிஸ்து சவுலை அழைத்ததற்கும் சவுலின் ஊழிய வாஞ்சைக்கும் பர்னபாவே சாட்சியாக விளங்கினார். பர்னபாவின் வார்த்தைகள் எருசலேம் சபையினரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. சவுல் பவுலாக ஊழியம் செய்ய துவங்குவதற்கு பர்னபா இவ்வாறு பெரிய உதவியை புரிந்துள்ளார். பவுல் பற்றிய விரிவான வீடியோ லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். அந்தியோகியா பட்டணத்தில் சீஷர்களின் முயற்சியால் நற்செய்தி பரவியது. அநேகர் விசுவாசிகளானார்கள். இதை கேள்விப்பட்ட எருசலேம் சபையார் அவர்களுக்கு மேலும் உற்சாகமூட்டவும் விசுவாச பாதையில் தொடர்ந்து முன்னேறும்படி அவர்களுக்கு புத்தி புகட்டவும் பர்னபாவை தேர்ந்தெடுத்து அந்தியோகியாவிற்கு அனுப்பினார்கள். பர்னபா தனது நல்ல நடத்தையினாலும் விசுவாசத்தினாலும் பரிசுத்த ஆவி நிறைவினாலும் அநேகரை கிறிஸ்துவண்டை சேர்த்து வந்தார். கிறிஸ்துவால் அழைக்கப்பட்ட சவுல் இந்த நற்செய்தி பணியில் உறுதுணையாக இருப்பார் என்று நம்பிய பர்னபா சவுலை தேடி தர்சுவுக்கு சென்று அவரை கண்டு அந்தியோகியாவிற்கு அழைத்து வந்தார். சவுலுக்கு சபை ஊழியத்தில் பங்கு கொள்ள வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இருவரும் ஓராண்டு காலம் சபையை கட்டி வளர்த்தனர். முதன் முதலாக சபையாருக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வழங்கப்பட்டது. இப்படி போய்கொண்டிருக்கும் போது யூதேயா பகுதியில் உள்ள மக்கள் பஞ்சத்தினால் துயரப்படுகின்றார்கள் என்கிற செய்தி வந்தது. பவுலும் பர்னபாவும் சபையாரோடு இணைந்து நிதி திரட்டுவதில் வெற்றி பெற்றார்கள். சபையின் சார்பாக அவர்களே அந்த பணத்தை எருசலேமுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்கிற பொறுப்பும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. ஏரோது ராஜா இறந்த பின்பு தங்கள் தர்ம பணியை முடித்துவிட்டு பவுலும் பர்னபாவும் அந்தியோகியாவிற்கு திரும்பும்போது மார்க்குவையும் உடன் கூட்டிக் கொண்டு வந்தார்கள்.
பர்னபாவும் பவுலும் முதல் கிறிஸ்தவ மிஷனரிகளாக பரிசுத்த ஆவியானவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். சபை மூப்பர்கள் அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அபிஷேகம் பண்ணி அனுப்பி வைத்தார்கள். பரிசுத்த ஆவியானவர் அவர்களை வழிநடத்தினார். கிபி நாற்பத்தி ஐந்தில் இந்த முதல் மிஷனரி பயணம் துவங்கியது. பவுலும் பர்னபாவும் கூட அப்போஸ்தலர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பர்னபாவின் சொந்த இடமான சீப்புரு தீவின் சாலமி பட்டணத்தில் தங்களின் ஊழியத்தை துவங்கினார்கள். மார்க்குவும் இவர்களுக்கு உதவியாளராக உடன் சென்றிருந்தார். கிபி நாற்பத்தி ஐந்தில் இங்கு ஒரு சபை நிறுவப்பட்டது. துவக்கத்தில் இந்த குழுவிற்கு பர்னபாவே தலைவராக இருந்தார் என்பதும், பின்னர் பவுல் அப்போஸ்தலன் தனது திறமையின் காரணமாக முதலிடத்திற்கு வந்தார் என்பதும் வசனங்களின் மூலம் வெளிப்படுகின்றது. அப்போஸ்தலர் நடபடிகள் நூலை எழுதிய லூக்கா முதலில் பர்னபாவும் சவுலும் என்று பர்னபாவுக்கு முதலிடம் கொடுக்கின்றார். பவுல் என்று பெயர் மாற்றம் பெற்ற பின்பு பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் என்று குறிப்பிடுவதை பார்க்கின்றோம் அல்லவா? சீப்புரு தீவிற்கு வந்த பின்னர் மீண்டும் கடல் கடந்து ஆசியா மைனர் பகுதிக்கு வந்து பணியை தொடர்ந்தார்கள். பெர்கே பட்டணத்தில் மார்க்கு அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பிவிட்டார். மார்க்கு பாதியிலேயே ஊழியத்தை விட்டு திரும்பியதற்கு காரணம் தெரியவில்லை. மார்க்கு இப்படி செய்தது பவுலுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. பிசிதியா நாட்டிலுள்ள அந்தியோகியாவில் பவுல் தனது முதல் நீண்ட பிரசங்கத்தை செய்வதை பார்க்கின்றோம். பவுல் ஏற்கனவே யூத வேத சாஸ்திரங்களை பற்றி கற்றிருந்ததாலும் உடன் சென்ற பர்னபா அவருக்கு மேலும் கிறிஸ்துவை பற்றிய அநேக செய்திகளை தெரிவித்திருந்திருப்பார் அல்லவா? பர்னபா லேவியரானபடியால் அவரும் வேத சாஸ்திரங்களை கற்றிருப்பார். ஆனாலும் பாருங்கள், திறமை வாய்ந்த பவுலுக்கு இடம் கொடுத்து தான் தான் முதன்மையானவன், பெரியவன் என்ற பெருமை கொள்ளாமல் பின்னணியில் நின்று பவுலுக்கு ஊக்கமளிப்பதிலிருந்து பர்னபாவின் நல்ல குணம் வெளிப்படுகின்றதல்லவா? பின்னர் இக்கோனியா, லீஸ்திரா, தெர்பை, பெர்கே, அத்தாலியா பட்டணங்களில் சபைகளை நிறுவி விசுவாசிகளை பலப்படுத்திய பின்பு கிபி நாற்பத்தி எட்டில் தங்கள் முதல் மிஷனரி பயணத்தை முடித்துவிட்டு அந்தியோகியாவிற்கே திரும்பி வந்தனர். அங்கு விசுவாசிகளோடு இரண்டு ஆண்டுகள் தங்கியிருந்தனர். ரட்சிக்கப்படுவதற்கு யூத சம்பிரதாயமான விருத்த சேதனம் தேவை என்கிற பிரச்சனை எழும்பிய போது இதற்கு ஒரு முடிவு காண பவுலும் பர்னபாவும் எருசலேமுக்கு சென்றார்கள். அங்கு பவுலும் பர்னபாவும் புறஜாதிகளிடையே தாங்கள் செய்த ஊழியத்தை பற்றியும் அதன் பலன்களையும் விவரித்தார்கள். புறஜாதியாருக்கும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும், ஏனென்றால் ரட்சிப்பு அனைவருக்கும் பொதுவானதே, யூத சம்பிரதாயங்களுக்காக அவர்களை கட்டாயப்படுத்தக்கூடாது என்பது போன்ற முக்கியமான முடிவுகள் இந்த எருசலேம் சபை கூட்டத்தில் எடுக்கப்பட்டன. இன்னும் வேகமாக உலகமெங்கும் சுவிசேஷம் பரவ இந்த முடிவுகள் பயனுள்ளதாக அமைந்தன. புறஜாதியாருக்கு நற்செய்தி அறிவிக்க பவுலும் பர்னபாவும் மீண்டும் அனுப்பப்பட்டார்கள். யூதா மற்றும் சீலா என்கிற இருவரும் அவர்களுடன் அந்தியோகியாவிற்கு வந்தார்கள்.
இரண்டாவது மிஷனரி பயணம் புறப்பட பவுலும் பர்னபாவும் ஆயத்தம் செய்தார்கள். பர்னபா மாற்குவை தங்களுடன் அழைத்து செல்ல விரும்பினார். ஆனால் பவுலோ, அவன் பாதியிலேயே ஊழியத்தை விட்டு போனவன் தானே, பிரிஞ்சு போனவன் தானே, திருப்பிலாம் அவனை ஊழியத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது என்று வாதாடினார். இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் உண்டானது. சரி விடு, நீ தனியா ஊழியம் பண்ணு, நான் தனியா ஊழியம் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி பவுலும் பர்னபாவும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். இந்த இடத்தில் இருவருமே அப்போஸ்தலர்களைப் போல நடந்து கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். பவுல் சீலா என்பவரை அழைத்து கொண்டு ஊழியத்திற்கு சென்றார். பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு ஊழியத்திற்கு கப்பல் ஏறி சீப்புரு தீவை அடைந்தார். பர்னபா மாற்குவை விட்டு கொடுக்காமல் மீண்டும் சேர்த்து கொண்டது நன்மையான விஷயம்தான். ஏதோ காரணத்தால் பின்வாங்கி போன மாற்குவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்து பர்னபா ஊக்கமளித்தார். நம்பிக்கையூட்டி அவருக்கு உற்சாகம் அளித்தார். இதன் பயன் என்ன? மாற்கு மாபெரும் ஊழியராக வளர்ச்சியடைந்தார். நான்கு சுவிசேஷத்தில் முதலாவதாக சுவிசேஷத்தை எழுதியவர் என்கிற பெருமையை மாற்கு பெற்றார். பேதுருவுக்கு துணையாக பல துன்பங்களை சகித்தார். இறுதியில் யாரால் குறை கூறப்பட்டாரோ அதே பவுல் அப்போஸ்தலனால் ஊழியத்தில் மாற்கு எனக்கு புரோஜனம் உள்ளவன் என்கிற பாராட்டையும் அவர் பெற்றார். பர்னபா மட்டும் மாற்குவுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்காமல் ஊக்கமளிக்காமல் கைவிட்டிருந்தால் மாற்கு இந்த மேன்மையை அடைந்திருக்க முடியுமா? ஊழியத்தில் பின்வாங்கி போனவர்களை குறை கூறி ஒதுக்காமல் அவர்களை ஆதரித்து ஊக்கப்படுத்தினால் அவர்கள் முன்னிலும் மேலான நிலையை அடையும்படி செய்ய முடியும் என்பதை பர்னபா நிரூபித்து காட்டியுள்ளார். சீப்புரு தீவிற்கு திரும்பி சென்ற பர்னபா அங்கு ஏற்கனவே அவரும் பவுலும் நிறுவியிருந்த சபைகளை பலப்படுத்தினார். மாற்கு அவருக்கு உறுதுணையாக இருந்தார். சிறிது காலத்திற்கு பின்பு மாற்கு எருசலேமுக்கு திரும்பினார். முதலில் பேதுருவுக்கும் பின்னர் பவுலின் கடைசி காலத்தில் அவருக்கும் உடன் ஊழியராக இருந்தார் மாற்கு. ரோம நகரில் பேதுருவும் பவுலும் இரத்த சாட்சிகளாக மரித்த பின்பு அங்கிருந்த விசுவாசிகள் சிதறி போக ஆரம்பித்தார்கள். ஆகவே அவர்களுக்கு ஆறுதல் அளித்து உற்சாகப்படுத்த ரோம் நகருக்கு சென்றார் பர்னபா. அங்கு அவர் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார் என்றும் கிறிஸ்தவர்களிடையே ஏற்பட்ட பிரிவுகளை சரிப்படுத்தினார் என்றும் என்று ரெனான் கூறுகின்றார். மீண்டும் கிறிஸ்தவர்கள் ரோம் நகரில் கொடுமையாக சித்திரவதை செய்யப்பட்ட போது தப்பியோடிய கிறிஸ்தவர்களோடு சென்ற பர்னபா எபேசு பட்டணத்தில் தங்கினார். அடைக்கலம் புகுந்த விசுவாசிகளை பலப்படுத்தும்படிக்கு பர்னபா அங்கிருந்தபடி ஒரு நிருபத்தையும் எழுதினாராம். அது எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபமாக இருந்திருக்கலாம் என்று ரெனான் கூறுகின்றார். பர்னபா எபேசு பட்டணத்தில் இருந்தபோது தீமோத்தேயு கொரிந்து பட்டணத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுலோடு இருந்த காலத்தில் பர்னபா தீமோத்தேயுவை நன்கு அறிந்திருந்தார். தீமோத்தேயுவுடன் இணைந்து மீண்டும் ரோமாபுரியில் நற்செய்தியை பரவ செய்ய வேண்டும் என்று விரும்பினார் பர்னபா. சில மாதங்களுக்கு பின்னர் தீமோத்தேயு விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் தீமோத்தேயுவை எபேசு சபையின் கண்காணிப்பாளராக அமர்த்திவிட்டு மீண்டும் சீப்புரு தீவிற்கு திரும்பினார் பர்னபா.
சீப்புரு தீவில் இருந்த யூதர்கள் சபைகளின் வளர்ச்சியை கண்டு கடும் கோபம் கொண்டிருந்தார்கள். இந்த பர்னபாவை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும் என்று திட்டம் போட்டு பர்னபாவை பிடித்து கல்லெறிந்து துடிக்க துடிக்க அவரை படுகொலை செய்தார்கள். பர்னபா இரத்த சாட்சியாக மரித்தார். மார்க்கு யாருக்கும் தகவல் சொல்லாமல் பர்னபாவின் சடலத்தை எடுத்து வந்து சாலமி பட்டணத்துக்கு வெளியே கற்களினாலான ஒரு கல்லறையில் அடக்கம் செய்தார். பின்னர் அந்த கல்லறையின் அருகே எயில் பர்னபா என்கிற மடாலயமும் கட்டப்பட்டது. கிபி நானூத்தி எழுபத்தி ஏழில் சாலமி என்று அழைக்கப்பட்ட கான்ஸ்டானியாவில் தலைமை பேராயராக இருந்த அந்தமியோஸ் மடாலயத்தின் அருகே இருந்த பர்னபாவின் கல்லறையை கண்டுபிடித்தார். உள்ளே திறந்து பார்த்தபோது பர்னபாவின் நெஞ்சின் மீது மார்க்கு சுவிசேஷத்தின் கையெழுத்து பிரதி இருப்பதை அவர் கண்டார். இது பர்னபா தன் கைப்பட எழுதிய பிரதி என்று சொல்கின்றார்கள். இந்த கையெழுத்து பிரதியை கான்ஸ்டான்டினோப்பிளில் பைசாண்டிய பேரரசாக இருந்த ஜூனோவிடம் கொடுத்து சீப்புரு தீவில் இருந்த கிரேக்க ஆர்த்தோடாக்ஸ் சபைக்காக அநேக சலுகைகளை இவர் பெற்றுக்கொண்டார். இந்த அந்தமியோஸ் பர்னபாவின் சடலத்தை ஒரு பளிங்கு கல்லறையில் வைத்து அதன் அருகே ஒரு ஆலயத்தையும் கட்டினார். பின்பு சராசன் படையெடுப்பின் போது பர்னபாவின் கபால எலும்பு மிலான் தேசத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் அங்கிருந்து பிரான்ஸ் நாட்டிலுள்ள தெலாலோசுக்கு எடுத்து செல்லப்பட்டது. தற்போது பர்னபாவின் கபால எலும்பை தெலாசோஸில் உள்ள புனித செர்னின் ஆலயத்தில் நாம் காண முடியும். மற்றவர்களின் பலவீனங்களை சுட்டிக்காட்டி அவர்களை மேலும் பின்வாங்கும்படி செய்யாமல் அவர்கள் அந்த பலவீனங்களில் இருந்து விடுபடும்படி அவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளிப்பது ஒரு ஊழியனின் கடமை என்பதை பர்னபா தனது வாழ்க்கையின் மூலம் நமக்கு அறிவுறுத்துகின்றார். இந்த பர்னபா இயேசுவுக்காக வைராக்கியமாக ஜீவித்து தன் கடைசி மூச்சு வரை இயேசுவை பற்றி தைரியமாக மக்களுக்கு எடுத்து கூறி பலரை இரட்சிப்புக்குள் வழிநடத்தி இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்து இன்றும் நம்மால் பேசப்பட்டு வருகின்றார். அவர் விதைத்த இரத்த விதை இன்றும் பலனளித்துக் கொண்டிருக்கின்றது. இதுவே யோசே என்று அழைக்கப்பட்ட ஆறுதலின் மகன் பர்னபாவின் வாழ்க்கை வரலாறு. இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல தகவல்களையும் சத்தியத்தையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.